வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா kelvaragu adai தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் முருங்கை இலை, கொஞ்சோல சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, கேழ்வரகு மாவு, ரெண்டு மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப் வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஒரு கப் கீரை எடுத்துக்கோங்க. கீரை கொஞ்சம் கொழுந்தாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் ஆயில் சூடேறிந்தால் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை உள்ளே போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவை ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். உரப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற கீரையை போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதங்கணும். முருங்கைக்கீரையில் நிறையா சத்து இருக்குது. வாரத்துக்கு ரெண்டு வாட்டியாவது நம்ம சே உணவில் சேர்க்கணும். முருங்கைக்கீரை நல்லா வெந்துட்டு இப்போ அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை அது கூட சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அதை நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணியை கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதில் மாவில் ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி கரெக்டான பதம் வரைக்கும் நல்லா பிசையுங்க. இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ ஒரு வாழை இலையை எடுத்துக்கோங்க. வாழை இலை இல்லாதவங்களுக்கு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற மாவை எடுத்து கொஞ்சம் உருண்டை பிடிச்சி அதை நல்லா சப்பிக்கோங்க. ரவுண்டாக இருக்கிற மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு பேன் எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வச்சுருக்கிற மாவை எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
மூடி வச்சு மூடி வேக வச்சுக்கோங்க. ஒன் சைடு வந்துட்டு இப்போ பெரட்டி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெந்துட்டு அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடைசி அடையும் ரெடி ஆகிட்டு. எப்போவுமே மீடியம் ஃப்ளேம் குறைச்சி தான் வைக்கணும் எப்போவுமே அடுப்பில். அப்போ தான் சாஃப்டான அடை இதே மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி உங்களுக்கு வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.